வணக்கம், உங்கள் திருப்பூர் காளீஸ்வரி பேசுகிறேங்க. நாம இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறது பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான தின பலன்கள் வெள்ளிக்கிழமை பார்க்கலாங்க. இன்றைய தினம் மேசராசினியர்களுக்கு நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். ரிஷபராசினியர்களுக்கு எடுத்த காரியத்தை மிகச் சிறப்பாக முடிப்பீர்கள். மிதுன ராசினியர்களுக்கு இரட்டிப்பான தன வருவாய் கொண்டான நாளாக அமையும். கடகராசினியர்களுக்கு இன்றைய தினம் இரட்டிப்பான தன வருவாய் கொண்டான நாளாக அமையும். அதனோடு பார்த்தீங்க அப்படின்னா சிம்ம ராசினியர்களுக்கு இன்றைய தினம் சுபவிரயத்தை மலைச்சலையும் காண்பீர்கள். கன்னிராசினியர்களுக்கு லாபகரமான நாளோடு மன மகிழ்வான நாளாக இருக்கும். துலாம் ராசினியர்களுக்கு இன்றைய தினம் மதிப்பு மரியாதை கௌரவமும் கூடும். அதனோடு பார்த்தீங்கன்னா மன மகிழ்வாக இருக்கும். விருச்சிக ராசினியர்களுக்கு இன்றைய தினம் வருமானத்துக்குரிய நாளாக அமையும். நன்றாக இருக்கக்கூடிய அற்புதமான உறவுகளால் மென்மையாக இருக்கும். தனுசு ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் பயணம் மேற்கொள்ளக்கூடிய நாளாக அமையும். அதனோட மகர ராசி நேயர்களுக்கு எதிர்பாராத தனலாபத்தையும் யோகத்தையும் சந்திப்பீர்கள். சந்திக்கக்கூடிய நபர்களால் ஆதாயம் உண்டு. அதனோட கும்பராசி நேயர்களுக்கு வேலைப்பளு அதிகரிக்கும். மீனராசி நேயர்களுக்கு குலதெய்வத்தின் அனுகிரகம் பரிபூர்ணமாக உண்டு. இந்த வீடியோ பார்க்குற நபர்கள் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.